அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னை யாரென்று தெரிகிறதா? என்னுடைய இந்த தலப்பாக்கட்டையும் இந்த அழகான முறுக்கு மீசையும் பார்த்துமா யாரென்று தெரியவில்லை உங்களுக்கு? நான் தான் மகாகவி என்று உங்களால் அன்பாக அழைக்கப்படும் சுப்பிரமணிய பாரதி. நான் எட்டயபுரத்தில் பிறந்து அரசரவையில் கவிபாடி பாரதி என்ற பட்டத்தை வென்றேன். என்னுடைய எழுச்சி மிகு கவிதைகளால் மக்கள் மனத்தில் நீங்காத இடத்தை பிடித்து வெறும் 39 வயதினிலே சுதந்திரத்தை காணும் முன்பே மரணத்தை தழுவினாலும் இன்று வரை என்னுடைய கவிதைகளால் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்துள்ளேன். இதோ உங்களுக்காக என்னுடைய கவிதைகளில் ஒரு சில வரிகள்.
இல்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
நன்றி, வணக்கம். குட்டீஸ், இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்றபடி வரிகளை மாற்றி எழுதி உங்களுடைய ஓன் ஸ்டைலில் அழகாக சத்தமாக பேசுங்க. பேசுகிறது மட்டுமல்ல, வரிகளுக்கு ஏற்றபடி உங்கள் முகப்பாவனை மற்றும் கை செய்கையும் அமைத்து அழகாக பேசி பரிசு வெல்லுங்க. பரிசு வெல்ல என்னோட அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.